லார்ட் தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நீங்க நல்லா இருப்பீங்க, நிச்சயமாய் நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு முன்பாய் வைக்கிறேன். ஆதியாகமம் நாற்பத்தி மூணாம் அதிகாரம் முப்பதாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. யோசேப்பின் உள்ளம் தன் சகோதரனுக்காக பொங்கினபடியால் அவன் அழுகிறதற்கு இடம் தேடி துரிதமாய் அறைக்குள்ளே போய் அங்கே அழுதான். ஹல்லேலூயா. யோசேப்பினுடைய உள்ளம் தன் சகோதரனுக்காய் பொங்கினபடியா அழுகிறதற்கு இடம் தேடி துரிதமாய் அங்கே போய் அழுதான். என்ன நடக்கிறது பாருங்க. இந்த முப்பதாம் அதிகாரத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க. துரோகம் செய்த, அநியாயம் செய்த, பணத்துக்காய் விற்று போட்ட தன் சகோதரர்களை பல வருடங்கள் கழித்து யோசேப்பு சந்திக்கிறார். சிஸ்டர், பிரதர், உங்க கூட பிறந்தவங்க உங்களுக்கு தீங்கு செய்திருக்கலாம், உங்க சொத்தை அபகரிச்சிருக்கலாம், உங்களுக்கு விரோதமாய் அவர்கள் நடந்து கொண்டிருக்கலாம், உங்களுக்கு விரோதமான காரியங்களை மனிதர்கள் மூலியமாய் செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் யோசேப்போடு கர்த்தர் இருந்தது போல உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார். எத்தனை பேர் இந்த காலை வேளையில ஆமென்னு சொல்ல முடியும்? சிஸ்டர், பிரதர், யோசேப்பினுடைய உள்ளம் எப்படி ஒரு பியூட்டிஃபுல்லான இருதயத்தை ஆண்டவர் கொடுத்திருந்தாரு பாருங்க. அது எதையுமே அவர் பொருட்டா நினைக்கல. உங்களை நான் பல வருஷம் கழிச்சு சந்திக்கிறேன், உங்களை ரெண்டுல ஒண்ணு நான் பாத்துறேன்னு நினைக்கல, உங்களை நான் பழி வாங்குறேன்னு அப்படி செய்யல பாருங்க. அழுதாரா. இந்த வசனத்தை நான் படிக்க சொல்ல பயங்கரமா அழுதேன். அழுதாரா, தன் சகோதரர்களுக்காய் அழுகிறா. சிஸ்டர், பிரதர், உங்க சகோதரர் எல்லாம் உங்களுக்கு தீங்கு செஞ்சுட்டாங்களா? உங்க கூட பிறந்தவங்க சொந்தக்காரங்க தீங்கு செஞ்சுட்டாங்களா? நீங்க ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே மன்னிக்கிற இருதயத்தை எனக்கு கொடுங்கப்பா அப்படின்னு கேளுங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அப்படித்தானே நடந்தது. யூதாஸ் முப்பது வெள்ளிக்காசுக்காக ஆண்டவரை காட்டி கொடுக்கிறான். கூட இருந்த பேதுரு ஆண்டவர் ஆண்டவருக்கு முன்னாடி மறுதளிக்கிறான். ஆனா ஆண்டவர் பாருங்க, ஆண்டவர் ஒரு மன்னிக்கிற இருதயம். ஹல்லேலூயா. சிஸ்டர், பிரதர், உங்க இருதயம் எனக்கு எப்படி இருக்கு? யோசேப்பு மாதிரி இருதயம் இருக்கா? இல்ல நான் பழி வாங்கணும், நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், நான் விரோதமான காரியங்களை செய்வேன்னு இருக்கிறீங்களா? பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையில் நம்மோடு கூட திருவுளம் பற்றுகிறார். சிஸ்டர், பிரதர், உங்கள் இருதயம் எப்படி இருக்கு? பல வருடம் கழிச்சு யோசேப்பை சந்திக்க வராங்க. ஆனா அங்க யோசேப்பு தான் இருக்கிறாங்கன்னு சொல்லி தன் சகோதரருக்கு அவங்களுக்கு தெரியல பாருங்க. அவங்களுக்கு தெரியல, ஆனா யோசேப்புக்கு தெரிஞ்சிடுச்சு என் சகோதரர் எல்லாம் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. சிஸ்டர், பிரதர், இந்த காலை வேளையில ஒரு மன்னிக்கிற இருதயத்தை ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆமா, மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்க வெளியரங்கமா இருக்கிறது. கலாத்தியர் ஆறுல எடுத்து வாசிச்சு பாருங்க. ஆவியின் கனியை ஒன்பது, அந்த ஒன்பது கனிக்கு ஆண்டவரத்துல வேணுங்க. அதுல நிறைய காரியம் இருக்கு. அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, இச்சை அடக்கம், சாந்தம், நிறைய காரியங்கள் இருக்கிறது. ஆமே, எல்லாம் யோசிப்புக்கிட்ட இருந்தது பாருங்க. சிஸ்டர், பிரதர், இந்த காலை வேளையில மன்னிக்கிற இருதயத்தை எனக்கு கொடுங்கப்பா. என் கூட பிறந்தவங்க என்னதான் எனக்கு தீங்கு செஞ்சிருந்தாலும் அவங்க என் சகோதரர்கள், என் சகோதரிகள் என்கிற ஒரு இருதயம் நமக்கு வரணும். இந்த ஜெபத்தை நீங்க கேளுங்க. ஆண்டவர் நிச்சயமா யோசேப்பை ஆசீர்வதித்து உயர்த்தினது போல நிச்சயமாய் உங்கள் சொந்த பந்தங்களுக்கு முன்பாய், உங்கள் குடும்பத்துக்கு முன்பாய் உங்கள் தலைகளை ஆண்டவர் உயர்த்தி உங்களை நடத்துவார். ஆமே.